இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தால் இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு காரணத்திற்காக நீங்கள் பார்க்கும் ஒரு செய்தி. நீங்கள் இப்போது அதை தேர்ந்தெடுத்தது பிரபஞ்சத்தின் தற்செயல் நிகழ்வு. இந்த வீடியோ உங்களுக்காக ஏன் என்று நீங்கள் அறிய விரும்புகிறீர்களா? மாற்றத்தின் செயல்முறை ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது. மேலும் இந்த வீடியோ அந்த மாற்றத்தின் முதல் அறிகுறியாகும். எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும் என்று நீங்கள் பலமுறை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இன்று நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். நேரம் உங்களுக்கு சரியானது. நீங்கள் கேட்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. இப்போது உங்களுடன் சில சக்திகள் உள்ளன. மேலும் இந்த வீடியோ அடுத்த சில நாட்களில் நீங்கள் அனுபவிக்கும் அனைத்து மாற்றங்களின் ஒரு பகுதியாகும். வாழ்க்கையில் நாம் தொலைந்து போனதாக உணரும் நேரங்கள் உள்ளன. எதுவும் சரியாக நடக்கவில்லை. மேலும் நாம் முன்னோக்கி செல்லும் வழியை காண முடியாத ஒரு குறுக்கு வழியில் நிற்கிறோம். ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்கு உதவத் தயாராக இருக்கும் நேரம் இது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோ அந்த உதவியை குறிக்கிறது. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். நீங்கள் எப்போதும் விரும்பிய ஒரு அதிசயம். நம் ஆசைகளைப் பற்றிய எதிர்மறை எண்ணங்களில் நாம் அடிக்கடி சிக்கிக் கொள்கிறோம். அப்போதுதான் நம் முயற்சிகள் அனைத்தும் வீணாகிவிட்டதாக உணர்கிறோம். ஆனால் இந்த வீடியோ நீங்கள் தனியாக இல்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் உங்களுடன் உள்ளது. உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாக மாறவிருக்கும் திசையில் உங்களை வழிநடத்த தயாராக உள்ளது. இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது மாற்றம் ஏற்கனவே தொடங்கியுள்ள தருணம் இது. பிரபஞ்சம் உங்களை அதன் புதையலின் வாசலுக்கு அழைத்துச் செல்லும் தருணம் இது. நீங்கள் தயாரா? நீங்கள் கற்பனை கூட செய்யாத ஒரு வாழ்க்கையை தழுவத் தயாரா? நீங்கள் யாராக முடியும் என்று நீங்கள் எப்போதாவது கற்பனை செய்திருக்கிறீர்களா? நீங்கள் என்ன சாதிக்க முடியும்? அல்லது எந்த வகையான வெற்றியை அடைய முடியும்? ஒருவேளை இல்லை. ஆனால் இன்றைய வீடியோ உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்திற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை உங்களுக்குச் சொல்ல வேண்டும். இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. இது உங்கள் மிகப்பெரிய வாய்ப்பு இப்போது என்பதற்கான அறிகுறியாகும். உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாக மாறவிருக்கும் நேரம் இது. உங்களுக்கு நடக்கவிருப்பது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயமாக இருக்கலாம். நீங்கள் அதை முழுமையாக அனுபவிக்கும் வரை அது சாத்தியம் என்று நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஆனால் அது உண்மைதான். அதற்கான ஆதாரம் இந்த வீடியோ வடிவில் உங்கள் முன்னுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்று நீங்கள் எப்போதாவது நினைத்தீர்களா? ஒருவேளை இல்லை. ஆனால் இப்போது உங்கள் கனவுகள் நனவாகும் நேரம். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் இன்னும் 3 நாட்களில் உள்ளது.
இந்த வீடியோவை பார்க்கும்போது இது வெறும் வீடியோ அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது ஒரு செய்தி. உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி. இந்த வீடியோ உங்களுக்குள் அனைத்து ஆற்றலும் இருப்பதைச் சொல்ல வேண்டும். நீங்கள் பிரபஞ்சத்துடன் இணைக்கும்போது உங்கள் சிறந்ததை நோக்கிச் செயல்படும் சக்திகளால் சூழப்பட்டிருப்பதைக் காண்கிறீர்கள். மேலும் இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு உதவத் தயாராக உள்ளது. 3 நாட்களுக்குப் பிறகு இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நீங்கள் உணருவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் பிரபஞ்சத்தின் கண்ணுக்குத் தெரியாத கையால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அடுத்த சில நாட்களில் நிகழும் இந்த மாற்றம் உங்கள் முழு திசையையும் மாற்றப்போகிறது. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்லும் ஒரு அற்புதமான சங்கிலியின் ஒரு இணைப்பு மட்டுமே. உங்கள் கனவுகள் அனைத்தும் நனவாகும். உங்கள் கனவுகளை அடைய நீங்கள் நெருங்கி வருவீர்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் அமைதி உணர்வை உணர்வீர்கள். உங்களைச் சுற்றி நடக்கும் அனைத்தும் ஒரு ஆழமான திட்டத்தின் ஒரு பகுதி என்பதை நீங்கள் ஒருபோதும் கவனித்திருக்க மாட்டீர்கள். பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இப்போது உங்களை வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் சமநிலைக்கு இட்டுச் செல்லும் பாதையில் நீங்கள் இறங்கும் நேரம். உங்கள் வாழ்க்கையில் வரும் இந்த மாற்றத்தைப் பற்றி பயப்படத் தேவையில்லை. இது ஒரு நேர்மறையான மாற்றம். இந்த மாற்றம் உங்கள் முழு உலகத்தையும் மாற்றப்போகிறது. 3 நாட்களுக்குப் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய அனைத்து மாற்றங்களும் நிஜமாகுவதைக் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் திரும்பும் நேரம் இது. உங்கள் கனவுகள் உங்களிடம் வருவதைக் காண்பீர்கள். இந்த வீடியோவின் செய்தி இதுதான். நீங்கள் காத்திருந்த நேரம் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய தருணம் இன்னும் 3 நாட்களில் உள்ளது. நீங்கள் தயாரா? உங்கள் வாழ்க்கையின் வெளிவரவிருக்கும் அத்தியாயத்தை திறக்க நீங்கள் தயாரா? நீங்கள் விரும்பிய அனைத்தும் உங்கள் பிடியில் உள்ளன. இந்த வீடியோ ஒரு அடையாளம் மட்டுமே. பிரபஞ்சம் அதை பார்க்க உங்களுக்கு வாய்ப்பளித்துள்ளது. இப்போது நீங்கள் நம்ப வேண்டும். உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நீங்கள் அடையாளம் கண்டு எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ வெறும் ஒரு சாதாரண வீடியோ அல்ல. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஆழமான மாற்றங்களை கொண்டு வரப்போகும் ஒரு மந்திரம். நீங்கள் இதை பார்க்கும்போது கவனம் செலுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து கூட பார்க்காத ஒரு திருப்புமுனையை காட்டப்போகிறது. இந்த தருணம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் உங்கள் கடின உழைப்பும் நம்பிக்கையும் பலனளிக்கப் போகும் நேரம் இது. உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோ மூலம் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பியுள்ளது. மேலும் இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய திசையில் திருப்பப் போகிறது. இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே அது உங்கள் இதயத்தை நேரடியாகச் சென்றடையும். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த சிறப்பு சமிக்ஞையை புறக்கணிக்காதீர்கள். இது ஒரு எளிய செய்தி அல்ல, மாறாக உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் ஒரு பயணத்திற்கான ஒரு படிக்கட்டு. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் கனவுகளும் நனவாகப் போகிறது என்பதை நீங்கள் உணரும் நேரம் இது.
இந்த செய்தி நீங்கள் இதற்கு முன்பு உணராத ஒரு சமிக்ஞை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இனிமேல் நீங்கள் அதை உணர்வீர்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு புதிய பயணம் தொடங்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பயணம் உங்கள் உள் வலிமை மற்றும் பிரபஞ்ச சக்திகளின் இணைப்பின் விளைவாக இருக்கும். நீங்கள் கனவு கண்ட வாழ்க்கை வெளிப்படப் போகிறது. உங்கள் முயற்சிகள், உங்கள் கடின உழைப்பு மற்றும் உங்கள் நம்பிக்கைகள் உண்மையிலேயே பலனளிக்கும் நேரம் இது. எனவே உங்கள் வாழ்க்கையை மாற்ற நீங்கள் தயாரா? பிரபஞ்சம் உங்களுக்காக வைத்திருக்கும் அற்புதத்தை தழுவ நீங்கள் தயாரா? 3 நாட்களுக்குப் பிறகு இவை அனைத்தும் நனவாகும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் இனி எதுவும் இல்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் நேரம் வந்துவிட்டது. சரி நண்பர்களே, இந்த மாற்றப் பயணத்தில் நீங்கள் ஒரு பகுதியாக இருக்கத் தயாரா? உங்கள் முழு வாழ்க்கையும் ஒரு புதிய திசையை எடுக்கும். இப்போது உங்கள் விதி மாறவிருக்கும் நேரம். நீங்கள் கற்பனை செய்த எல்லாவற்றின் வரம்புகளும் உடைந்து போகும். நீங்கள் செய்த ஒவ்வொரு முயற்சியையும் கடின உழைப்பையும் பிரபஞ்சம் பார்த்ததாகச் சொல்ல விரும்புகிறது. நீங்கள் உங்களுக்காக நிர்ணயித்த அனைத்து இலக்குகளும் இப்போது நிறைவேறும் தருவாயில் உள்ளன. உங்கள் காத்திருப்பு முடிவுக்கு வரும் நேரம் இது. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க தயாராக உள்ளது. நீங்கள் பல சிரமங்களை சந்தித்திருக்கிறீர்கள். ஏமாற்றம் உங்களை பலமுறை அணுகுவதைக் கண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கைவிடவில்லை. இதுவே உங்கள் மிகப்பெரிய பலம். உங்கள் கடின உழைப்பும் பொறுமையும் இப்போது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் வெற்றிக்கான கதவை திறக்கும் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் மிகவும் கடினமாக உழைத்த அனைத்து விஷயங்களுக்கும் இப்போது உங்களுக்கு வெகுமதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் வெளிப்புறமாக மட்டுமல்ல, உங்களுக்குள் ஒரு ஆழமான மாற்றமாகவும் இருக்கும். நீங்கள் அதிக நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் வலிமையுடனும் உணருவீர்கள். உங்கள் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்ற உங்களுக்கு உதவ பிரபஞ்சம் தயாராக இருப்பதாக உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களை நம்புவதுதான். இது உங்கள் விதியின் கதவுகள் திறக்கப்படுவதற்கான ஒரு அறிகுறியாகும். ஒரு காலத்தில் கடினமாகத் தோன்றிய விஷயங்கள் இப்போது உங்களுக்கு எளிதாகிவிடும். நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் வெற்றியையும் திருப்தியையும் மட்டுமே காண்பீர்கள். இது உங்களுக்கான புதிய தொடக்கங்களின் காலம். நீங்கள் உங்களை ஒரு புதிய வெளிச்சத்தில் பார்க்கும் காலம். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நீக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் இப்போது நேர்மறை மட்டுமே மேலோங்கும் என்ற செய்தியை பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்புகிறது. நீங்கள் மிகவும் போராடிய விஷயங்கள் இப்போது முடிவுக்கு வருகின்றன. மேலும் மகிழ்ச்சியின் ஒரு புதிய சகாப்தம் தொடங்க உள்ளது. உங்களை சுற்றியுள்ள மக்களுக்கு கவனம் செலுத்தவும் பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. உங்களுக்கு உதவ சிலர் உங்கள் வாழ்க்கையில் வருகிறார்கள். இந்த மக்கள் உங்களுக்கு மிகவும் தேவையான நேர்மறை ஆற்றலை கொண்டு வருவார்கள். இந்த வாய்ப்புகளையும் மக்களையும் நீங்கள் அடையாளம் கண்டு வரவேற்க உங்கள் இதயத்தையும் மனதையும் திறந்தே வைத்திருக்க வேண்டும். பழைய காயங்களை விட்டுவிட வேண்டிய நேரம் இது. உங்களிடம் பழைய வெறுப்புகள் அல்லது வெறுப்புகள் இருந்தால் அவற்றை விட்டுவிட வேண்டிய நேரம் இது.
மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் ஒருவரை மன்னிக்கும்போது உங்கள் இதயத்தையும் மனதையும் திறந்து புதிய வாய்ப்புகளை வரவேற்கிறீர்கள். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் புதிய சாத்தியக்கூறுகள் திறக்கப் போகின்றன என்பதைச் சொல்கிறது. நீங்கள் கனவு கண்ட கனவுகள் இப்போது நனவாகும் தருணம் நெருங்கிவிட்டது. உங்கள் கனவுகள் நிஜமாக மாறுவதை நீங்கள் காணும் நேரம் இது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக வைத்து உங்கள் இதயத்தை கேட்பதுதான். உங்கள் பயணத்தில் நீங்கள் ஒரு கட்டத்தை அடைந்துவிட்டீர்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. அங்கு நீங்கள் உங்கள் மீதும் உங்கள் முடிவுகளின் மீதும் முழு நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். உங்கள் இலக்கை நோக்கி ஒரு பெரிய அடியை எடுக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் ஒரு புதிய வாய்ப்புக்காக காத்திருந்தால் பிரபஞ்சம் இப்போது உங்கள் முன் இருக்கிறது என்று சொல்கிறது. உங்கள் வாழ்க்கையில் அன்பு, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியின் காலம் தொடங்கிவிட்டது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த புதிய ஆற்றலை வரவேற்று உங்கள் சிந்தனையை மேலும் நேர்மறையாக மாற்றுவதுதான். உங்களைச் சுற்றி நேர்மறையை பரப்பும்போது உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் நகர்வதைக் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கை இப்போது முற்றிலும் மாறப்போகிறது என்ற செய்தியையும் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்புகிறது. உங்கள் வழியில் நின்ற தடைகள் எதுவாக இருந்தாலும் அவை மறைந்து போகப் போகின்றன. இப்போது உங்கள் வாழ்க்கை வெற்றியால் மட்டுமே நிரப்பப்படும். நீங்கள் செய்த கடின உழைப்பின் பலனை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். விதி உங்களுக்கு எதிராக இருப்பதாக நீங்கள் எப்போதாவது நினைத்திருந்தால் அந்த மனநிலையை மாற்ற வேண்டிய நேரம் இது. உங்கள் விதி முற்றிலும் மாறப்போகிறது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகள் இப்போது தீர்க்கப்படும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் இதயத்தையும் மனதையும் திறந்து வைத்து இந்த புதிய மாற்றத்தை வரவேற்பதுதான். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் காலம் தொடங்கிவிட்டது என்பதையும் உங்களுக்குச் சொல்கிறது. இப்போது உங்கள் கனவுகளை நோக்கி மற்றொரு படி எடுத்து வைக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் கடின உழைப்பும் நன்மையும் இப்போது உங்களை அவற்றின் இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த அடையாளம் நீங்கள் ஒரு புதிய வாய்ப்புக்காக ஜெபித்திருந்தால் இப்போது நேரம் என்பதையும் உங்களுக்குச் சொல்கிறது. இப்போது நீங்கள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். புதிய கதவுகளை திறக்கவும், புதிய பாதைகளில் நடக்கவும், புதிய உயரங்களை அடையவும் இதுவே நேரம். உங்கள் தன்னம்பிக்கை உங்கள் மிகப்பெரிய பலம். நீங்கள் உங்களை நம்பும்போது எந்த சவாலும் உங்கள் வழியில் நீண்ட காலம் நிற்க முடியாது. உங்கள் பலங்களை அடையாளம் கண்டு அவற்றை முழுமையாக பயன்படுத்த வேண்டிய நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் காலம் தொடங்கிவிட்டது.
நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவை முடிவுக்கு வரவிருக்கின்றன. உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மட்டுமே இப்போது மேலோங்கும் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறது. உங்கள் வாழ்க்கையில் அன்பு, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை நீங்கள் வரவேற்க வேண்டும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது, மிகவும் விலைமதிப்பற்றது என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறது. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கான நேரம் இது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களை நம்புவதும் இந்த புதிய ஆற்றலை வரவேற்பதும் மட்டுமே. பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த அடையாளம் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. இவ்வளவு காலமாக நீங்கள் பிரார்த்தனை செய்த அனைத்தையும் இப்போது பெறுவீர்கள். உங்கள் விதி மாறிவிட்டது. பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. உங்கள் உள் வலிமையை அங்கீகரிக்க பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்புகிறது. உங்கள் கடின உழைப்பு அனைத்தும் வீண் போகவில்லை. இப்போது நீங்கள் அதன் பலனை அறுவடை செய்வீர்கள். உங்களை நம்பி உங்கள் கனவுகளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் அன்பு மிகுதியாக இருக்கும். நீங்கள் ஒரு சிறப்பு வாய்ப்பு அல்லது நபருக்காக காத்திருந்தால் இப்போதுதான் நேரம். நீங்கள் காத்திருந்த நற்செய்தியை விரைவில் அனுபவிப்பீர்கள் என்பதை பிரபஞ்சம் சமிக்ஞை செய்கிறது. உங்கள் கடின உழைப்பின் பலனை அறுவடை செய்ய தயாராகுங்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. ஒரு காலத்தில் சாத்தியமற்றதாகத் தோன்றிய விஷயங்கள் இப்போது உங்களுக்கு எளிதாக வரும். இது ஒரு புதிய அத்தியாயத்திற்கான நேரம். நீங்கள் ஏதேனும் சிரமங்களை எதிர்கொண்டால் கவலைப்படத் தேவையில்லை. உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் விரைவில் வெளிப்படும் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் நம்பிக்கையை பேணுவதும் உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக வைத்திருப்பதும் மட்டுமே. இது ஒரு எளிய செய்தி அல்ல, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான மாற்றத்தை கொண்டு வரும் ஒன்று. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உண்மையான சக்தியை நீங்கள் உணரும் நேரம் வந்துவிட்டது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. இதுவரை உங்கள் திறனை நீங்கள் முழுமையாக உணர்ந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்காக மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறது. மற்றவர்களிடமிருந்து உங்களை வேறுபடுத்தும் சிறப்பு உங்களுக்குள் இருப்பதால் இந்த பயணத்திற்கு அது உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும், அது மகிழ்ச்சியான நேரமாக இருந்தாலும் சரி, சோகமான நேரமாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சம் உங்களை வழிநடத்தியுள்ளது. நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் அனைத்தும் பிரபஞ்சம் உங்களை தயார்படுத்தியதால்தான். இப்பொழுது அது உங்கள் உண்மையான விதியை காண்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் இதை உங்களுக்குச் சொல்கிறது. உங்கள் முழு திறனுக்கும் நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும் உங்களுக்குள் இருக்கும் சக்தியை அங்கீகரிக்க வேண்டும். இது உங்கள் பயணம். இந்த பயணத்திற்கு பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் பெறும் ஒவ்வொரு அடையாளத்திற்கும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும்.
இந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் புதிய சாத்தியக்கூறுகளுக்கான கதவுகளை திறக்கும் சரியான நேரத்தில் இந்த அறிகுறிகளை அடையாளம் காண உங்கள் இதயத்தையும் மனதையும் திறந்தே வைத்திருக்க வேண்டும். ஐயா, உங்கள் பழைய பயங்கள் மற்றும் கவலைகளிலிருந்து நீங்கள் இப்போது உங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பது பிரபஞ்சத்திலிருந்து வரும் செய்தி. உங்களை தடுத்து நிறுத்திய அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. உங்கள் கடந்த காலத்தின் கெட்ட நினைவுகளை விட்டுவிட்டு உங்கள் எதிர்காலத்திற்கு முன்னேற வேண்டும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் எதிர்கொண்ட அனைத்து சிரமங்களும் இப்போது உங்கள் பலங்களாக மாறிவிட்டன. வெற்றியையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே காணும் பாதையை உங்களுக்கு காட்ட பிரபஞ்சம் தயாராக உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் இந்த புதிய அத்தியாயத்தை நீங்கள் வரவேற்க வேண்டும். உங்கள் கனவுகளை நிறைவேற்ற தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் காத்திருந்த அனைத்தும் இப்போது உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கிறது என்பது பிரபஞ்சத்திலிருந்து வரும் செய்தி. இது உங்களுடையது. இது உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான நேரம். நீங்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் வழங்கும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உங்கள் நன்மைக்காகவே இருக்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு பாதையை தயார் செய்துள்ளது. அங்கு நீங்கள் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் மட்டுமே காணலாம். உங்கள் வாழ்க்கையில் இனி எந்த எதிர்மறையும் நுழைய அனுமதிக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நேர்மறையான மாற்றங்களை நீங்கள் அனுபவிக்கும் நேரம் இது. உங்கள் இலக்கை அடைய உங்கள் எண்ணங்களை தெளிவாகவும் வலுவாகவும் மாற்ற வேண்டும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. மேலும் நீங்கள் உங்கள் முழு திறனை அடைய விரும்புகிறது. இந்த வீடியோவை பார்ப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது மற்றும் உங்கள் பயணத்தில் உங்களுக்கு உதவ விரும்புகிறது என்பதற்கான அறிகுறி இது. உங்கள் வெற்றியை நோக்கி நகரவும் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கனவையும் நிறைவேற்றவும் இப்போது நேரம். இப்போது உங்களுக்குச் சரியான விஷயங்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் இப்போது உங்களுக்கு சாதகமாக மாறும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக வைத்திருப்பது மற்றும் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் அனைத்து அறிகுறிகளையும் அங்கீகரிப்பதுதான். உங்கள் பயணம் ஒரு புதிய திசையை எடுக்கப் போகிறது. நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் வெற்றி பெறுவீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் இந்த நேரத்திற்கு உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் இப்போது நீங்கள் கனவு கண்ட அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு வெற்றிக்கான உங்கள் பயணத்தை முழுமையாக வாழ வேண்டும்.
பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது மற்றும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் செயல்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் இதயத்தையும் மனதையும் திறந்து வைத்திருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடையாளத்திற்கும் கவனம் செலுத்த வேண்டும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது, மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு கனவையும் நீங்கள் நிறைவேற்ற விரும்புகிறது. இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் அதை முழுமையாக வாழ வேண்டும். இந்த விலைமதிப்பற்ற மர்மத்தின் ஒரு பகுதியாக இருக்க பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்பளித்த சிறப்பு நபர்களில் நீங்களும் ஒருவர். எனவே இந்த ரகசிய செய்தியை கேட்டு அதை புரிந்து கொள்ள முயற்சிப்போம். நீங்கள் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள்? நான் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். பதில் எளிது: உங்கள் ஆன்மாவின் தனித்துவமான அதிர்வு. உங்கள் ஆன்மா இந்த பிரபஞ்சத்தில் உங்களை பிரபஞ்சத்துடன் இணைக்கும் சில ஆற்றல்களை உருவாக்கியுள்ளது. உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் அபரிமிதமாக கொடுக்கும் திறன் உங்களிடம் இருப்பதால் பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த செய்தி உங்கள் மறைக்கப்பட்ட சக்தியை நீங்கள் உணர்ந்து அதை உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதற்கான அறிகுறியாகும். நீங்கள் சாதாரணமானவர் அல்ல என்பதை பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறது. உங்கள் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் உங்கள் ஆசைகள் ஒரு பெரிய நோக்கத்தின் ஒரு பகுதியாகும். நீங்கள் எதையாவது வேண்டிக் கொள்ளும்போது அல்லது ஒரு விருப்பத்தை நிறைவேற்ற நினைக்கும்போது உங்கள் உணர்வுகள் நேரடியாக பிரபஞ்சத்தை அடைகின்றன. ஆனால் இந்த ரகசிய செய்தி பிரார்த்தனைக்கான பதில் மட்டுமல்ல. இது நீங்கள் நினைத்துப் பார்க்க முடியாத உயரத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு வழிகாட்டுதல். இந்த ரகசிய செய்தியின் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதை எளிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்கள் ஆன்மா மிகவும் சக்தி வாய்ந்தது. அது உங்கள் எண்ணங்களால் யதார்த்தத்தை மாற்றும் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறது. நீங்கள் ஒருபோதும் கவனித்திருக்க மாட்டீர்கள். ஆனால் உங்கள் முழு மனதுடன் ஏதாவது ஒன்றை நீங்கள் விரும்பினால் இந்த ரகசிய செய்தியை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் ஆன்மா அதன் முழு திறனையும் வாழ அனுமதிக்கவும். இந்த செய்தி உங்கள் இதயத்தை தொட்டால் தயவுசெய்து அதை பகிரவும். வேறொருவரின் வாழ்க்கையை மாற்றுவதில் உங்கள் உதவி உங்களுக்கு இன்னும் அதிக ஆசீர்வாதங்களைத் தரும். எனவே நண்பர்களே, இது போன்ற யூனிவர்ஸ் மெசேஜ் வீடியோக்களை கேட்டு நீங்கள் மகிழ்ந்தால் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள்.